திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருப்புகலி. திருமுறை இரண்டு இருபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சீர்காழியினுடைய பனிரெண்டு பேரிலே ஒன்று திருப்புகலி. அருமையான பதிகம் திருச்சிற்றம்பலம். உகலி யாழ் கடல் ஓங்கு பாருளீர். இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே வாழக்கூடிய உலகத்திலே உள்ளீரே. உகலின தாவி தாவி வரக்கூடிய அந்த அலைகளாக இருக்கக்கூடிய கடல் சூழ்ந்த உலகத்திலே வாழ்பவர்களே. அகழி யாவினை, இந்த வினைங்கிறது பெரிய பெரிய வரும், அது பெருகாமல் இருக்கணுமா? அல்லல் போயரும், துன்பம் வந்து உங்களை விட்டு நீங்கி போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? இகழி யார் புறமெய்தவன் உரை, பகைத்த அந்த முப்புறத்தையும் அழித்த சிவபெருமான் உரைகின்ற அருள்கின்ற புகழி மாநகர், சாதாரண இடம் இல்லை, பெரிய நகரம் அந்த சீர்காழி. அந்த பெருமானை போற்றி வாழ்மினே, வாழ்த்தி வணங்கி வழிபட்டு வாழுங்கள். அப்படி இருந்தா வினை வந்து அகழியாது நீங்கும். பண்ணி ஆழ்வதோர் ஏற்றர். இந்த பண்ணி அப்படின்னு வரும்போது அலங்கார சொல்லது. அலங்கல் விடை மேல் வருவார், அது மாதிரி நல்லா அலங்கரிக்கப்பட்ட அந்த ஆண் வரக்கூடிய, ஏற்றர்னா ஏறுனா காளையப்பர், அந்த இடம் மேலே ஆண் மேலே ஏறி வரக்கூடிய, மீது ஏறி வரக்கூடிய பெருமான். பால் மதி கன்னியர் நிலவை கன்னியாகர அப்படி சூடி இருத்தல், திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய நிலவை. கமல் கொன்றை சேர் முடி, திருமுடியில நல்ல கொன்றை, நல்ல மனம் மிகுந்த கொன்றையும் வைத்து புண்ணியன் உரையும், சிவ புண்ணியனே வடிவமான பெருமான் சிவபெருமான் உரையும் புகழியை நன்னுமின், நெருங்கி வழிபாடு பண்ணுங்க, சென்று வழிவிடுங்க. நலமான வேண்டிலே, நீ நலமான வாழ்க்கை வேணுமா, இதை செய்யுங்க. வீசு மின் புரை காதல் மேதகு பாச வல்வினை தீர்த்த பண்பினன். காதல்ங்கிறது பற்று, பற்றும் பாசமும் இந்த வல் வினைகளை எல்லாம் கொண்டு சென்று கொடுக்கக்கூடியவை. அவையெல்லாம் நீங்கக்கூடிய பண்பை உடையவன், அதை அருளக்கூடிய பண்பன். இந்த வீசும் மின் புரை மின்னல் போன்று அது உயர்ந்து உயர்ந்து மேலும் மேலும் வரக்கூடிய இந்த பந்தவாசம், அதை நீக்கக்கூடிய வல்லவன். பூசும் நீட்டினன், திருநீர் பூசக்கூடிய நீற்றி, நல்ல அருமையான நீற்றினன் திருநீற்று செம்மல். பூம்புகலியை பேசுமின், பேசும்போது எப்பவும் புகலியினுடைய பெருமையையும் பெருமானுடைய அடி உடைய வழிபாடுகளையும் நல்லா பேசுங்க, வேறு பேச்சு இல்லை. பேசுமின் போற்றுமின் பாடுமின் உரைமின் எல்லாம் வரும். பெரிது இன்பமாகவே, பெரிது இன்பம்னா இன்பம்ங்கிறது வேறு, பெரிது இன்பம்னா பேரின்பம், அதாவது வீடு பேறு. ஆகவே வீடு பேறு வேண்டுமென்றால் இவ்வாறு செய்யுங்கள்.
கடிகொள் கூவிலம் நலம் மனம் புரிந்த வில்வம் மத்தம் ஊமத்தம் வைத்தவன். படிகொள் பாரிடம் பேசும் பான்மையன். பாரிடம்னா பூதகணங்கள் எல்லாம் எப்போதும் பெருமானை பேசும்படியாக சூழ இருக்கக்கூடிய தன்மையுடையவன் ஒன்று. இன்னொன்று, இந்த பாரில் உள்ளோரெல்லாம் பெருமானை எப்போதும் வழிபட்டு இருக்கக்கூடிய தன்மை உடையவருங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. பொடிகொள் மேனியன் திருநீற்று பூசிய பெருமான் பூம்புகலியுள் அடிகளை அடைந்து அன்பு செய்யுமே. அடினா திருவடி, திருவடி அருளும் திருவடி உடையவர் தான் அவருக்கு அடிகள்னு பேரு. அந்த பெருமான் திருவடியை அடைந்து இந்த பிறவிங்கிற பெருநோயிலிருந்து நீங்கி உய்ந்து பெருமானை அன்பு செலுத்தி வாழுங்கள், உய்யுங்கள். பாதத்து ஆர் ஒளி பல் சிலம்பினன். பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். சேரமான் பெருமானுக்கு தினமும் பாதச் சிலம்பொலி பூசையில கேட்கும். அதுதான் ஒலித்தல், அதுதான் அருள்தல். அருள்தலை குறிக்கக்கூடிய சிலம்பை வைத்திருக்கார். ஓதத்து ஓர் ஓதத்தார் விடம் உண்டவன். கடல் ஓதம், ஓதம் எங்கு வரும்? கடல்ல தான் ஓதம் வரும், மணலில. அந்த ஓதமுடைய அந்த கடலின் நஞ்சை எடுத்து உண்டவன். படை பூதத்தன் பூதப்படை எப்போதும் சூழ இருப்பவர். புகழி நகர்தொழ, அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளக்கூடிய புகழியிலே பெருமானை வழிபட ஏதத்தார்க்கு இடம் இல்லை என்பரே. இந்த துன்பம் வருவதற்கு அங்கே இடமே இல்லை. இதுதான் உண்மை, உண்மையாகும். மறையினான் ஒளிமல்கு வீணையன். அதான் மிக நல்ல வீணை தடவி நல்லா அருமையா சுவாமி வீணை வாசிப்பாங்க. மறையினன் மறையினான் வேத மொழியர். அப்படிப்பட்ட பெருமான். நிறையினார் நிமிர் புன்சடை சடையன். நிறையினார்னா சிவஞானம் நமக்கெல்லாம் அருளக்கூடிய நிறை அளிக்கக்கூடிய பெருமான். நல்ல நிமிர் புன் சடை. அந்த சடை எப்படி இருக்குன்னா போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தொங்கிதான் இருக்கும் இயல்பா. ஆனால் அது வந்து நிமிர் சடையாக இருக்கும். அப்படின்னா ஆடல் வல்லான், அவரை போல ஆட்டக்காரர் யாரும் இல்லை. எம் பொறையினான் உரையும் புகழ். பொறுமையில பெருமானுக்கு நிகர் யாரும் இல்லை. ஏன்னா நம்மளையெல்லாம் உருப்படியாக கொண்டு வராருன்னு சொன்னால் எவ்வளோ பொறுமை வேணும். நம்ம தான் அப்படியே எடுத்து விட்டோட நழுவி ஓடி போயிடுறோம். திரும்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வர்றது இப்படியே பல காலமாக செய்துட்டு இருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய பொறுமைசாலி. அதான் பொறை, பொறை நான் பொறுமையானவர். புரையும் பூம்பு அந்த புகழியை நிறையினால் தொழ நேசம் ஆகுமே. பெருமான் இடத்திலே அன்பு விட உயர்ந்தது எதுவும் இல்லை. அது நிறையினால்னா குறிக்கோளோடு தொழணும். அது என்னன்னா என்றாவது ஒரு நாள் அல்லது நாளைக்கோ இன்னைக்கோ எனக்கு தெரியாது, ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலக வாழ்க்கைங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்ட உன்னை அடைவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கருவி. ஆனால் உன்னை அடைதல் தான் என்னுடைய குறிக்கோள். அதான் பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதைமார் மேல் கழிந்த நாளும் மெலிந்து மூப்பெய்தி கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேனே சேலுலாம் பரணவேலி கொண்டீச்சரத்தவனே அப்பர் பாட்டு. அது குறிக்கோள் தான் வாழ்க்கை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப நம்ம நிகழ்காலத்துல நம்ம எப்படி வாழ்றோமோ அதுதான் நம்முடைய எதிர்காலம். நிகழ்காலத்துல நம்ம ஒழுக்கமா வாழ்ந்தோம்னு சொன்னா எதிர்காலமும் நமக்கு எல்லாம் நல்லபடியா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை எதுன்னா அது இல்லை. எதிர்காலத்தினுடைய சிந்தனை என்னப்படியே வாழ்வு. எதிர்காலத்தில் நீ என்னவா ஆகணும்னு நீ நினைக்கிறீங்களோ அதுதான் நிகழ்வு காலத்திலே நடக்குது. அப்படியே மாத்தி போட்டு சிந்திக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த எதிர்கால சிந்தனை, இறைவனை அடைய வேண்டும்ங்கிற சிந்தனை வந்துருச்சுன்னா செயல்கள் எல்லாம் நம்மளை அறியாமையே மாறி போயிடும். நாம் இது உண்மையான நம்மளுடைய இடமே இல்லை. இது இது நம்ம உடை, உடல், உறவு, உலகு, இவை எதுவுமே நம்மது இல்லை. இது இங்கிருந்து கிளம்ப போகிறோம், நம்ம விடத்தான் நம்ம போகத்தான் போகிறோம். இது நம்ம பிடிச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஆனால் நம்ம போக வேண்டியது ஒரு இடம். அது எத்தனை பிறவினாலும் ஒரே கோல் தான், அது திருவடி தான். அப்போ அந்த திருவடியிலே நாட்டம் உடையவருக்கு ரெண்டு விஷயத்த சுவாமி உணர்த்துவார். என்ன செய்யணும், எதை விடணுங்கிறத. அது பொய்யாயினமெல்லாம் போய் அகல தானாக போயிடும், வர வேண்டியது தானாக வந்து சேர்ந்துடும். ஆக நம்முடைய எதிர்கால லட்சியம் இல்லாத, குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்னு சொன்னால் அவர்களுக்கு தான் நிகழ்காலத்தினுடைய செயலின் வினை தொடருது. அது எதிர்கால இலக்குங்கிறது ஒன்று திட்டமிட வேண்டிய ஒன்று. அது வைத்து தான் நிகழ்காலத்தினுடைய வாழ்க்கை நடக்கிறது. இது ஒரு கருத்து. கரவிடை மனத்தாரை காண்கிறான். கரவுனா வஞ்சகம், அப்படியே மறைச்சி மறைச்சி வைக்கிறது. பேசும்போதே உள்ள ஒன்று வெளியே ஒன்று, இப்படியே மனசில் ஒன்று வெளியில் ஒன்று. எவ்வளோ நாள் நடிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. ஒரு நாள் வெளிச்சம் போட்டு அப்பம் காட்டி கொடுத்துருவான். அவரை வந்து கண்டுக்கவே மாட்டாராம். ஏன்னா எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு பூஜையே பண்ண தெரியாது சாமி, எனக்கு எப்படி சிவத்தை வழிபடணும்னு தெரியலன்றவனா கூட அவனுக்கு ஒரு குருநாதர் அனுப்பி சாமி தெளிவு பண்ணுறார். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே நடிக்கிறான் பாருங்க, அவன் போச்சு, அவன் கதை தான் ரொம்ப மோசமாகவே போயிடும். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று. இரவு இடை பழி கொள்ளும் எம்மிறை. ராத்திரி தான் போய் பிச்சை எடுப்பாராம். ஐயோ பாவம், அது ஏங்க ராத்திரியில போய் ராப்பிச்சை? இந்த ராப்பிச்சைன்னு சுவாமி விவேகானந்தர் ஞாபகம் வர சொன்னா அப்படியே மனசெல்லாம் உறைஞ்சி போயிடும், ரத்தம் அப்படியே அங்கங்கே நின்றுடும். பதினோரு துறவிகள் சேர்ப்பாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இது வந்து விவேகானந்தரே தன் தன்னுடைய ஞான தீபத்தில் எழுதியிருக்காங்க. அந்த பதினோரு பேர், அதாவது மொத்தம் பன்னிரெண்டு சீடர்கள், ஒருவர் திருமணமாகி போயிடுறார் பெரிய கோபால்ஜி. அது பதினோரு சீடர்கள், அந்த பதினோரு பேர்ல ஒருத்தர் தான் பிச்சை எடுக்க போகணுங்க. அது ராவுல தான் எடுக்கணும். அது ஏன் ராவுலன்னா, இந்த மிச்சம் மீதியெல்லாம் இருக்கும் பாருங்க, அதுதான் வாங்கி சாப்பிட்ருக்காங்க.
ரா பிச்சை எடுக்கும்போது மூன்று நாள் காஞ்ச ரொட்டியெல்லாம் போட்டிருக்காங்களாம். இந்த பதினோரு பேர்ல ஒரு நாளைக்கு ஒருத்தர் தான் போனோம். அதை எடுத்துட்டு வர பிச்சை எடுத்துட்டு வர்றதை இந்த பதினோரு பேர் சாப்பிடணும். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு போடக்கூடிய ஒரு உணவை இப்படி யோ இது துறவிகள் இப்படி வாழ்ந்திருக்காங்க. இது நான் சொல்லலை, இது ஞான தீபத்திலே புத்தகத்திலே விவேகானந்தர் தன் வாயாலே சொல்லியிருக்கு, தன்னுடைய எழுத்துக்களிலே இருக்கு, அவருடைய சொந்த கருத்து சொந்த செயலை அப்படி விளக்கி எழுதியிருக்கு. இப்படி வாழ்ந்த பூமி இது. ஏன்னா அப்போதான் அந்த இறைநாட்டம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இது ஒன்றுமே, ஏன்னா இதில் சாப்பிட்டு ஊறி திணிச்சு வேற வேலைக்கு நல்லா தூங்க வேண்டியது, நல்லா தூறு தறிக்க திங்க வேண்டியது. எப்படி சாமி நினைப்பாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. துறவிங்கிற ஒரு பெயரும் ஒரு ஆடை வந்து துறவி அல்ல, தன் வாழ்க்கையின் லட்சியத்தை நோக்கி நகர்றான் பாருங்க, அவன் தான் துறவி. அந்த லட்சியத்தை வந்து கரெக்டாக குறிக்கோளை வந்து நிர்ணயம் பண்றான். அது கரெக்டாக அந்த அந்த வாழ்வியலுடைய அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி முடிச்சிடுறான். அவன் தான் துறவி. சும்மா ஒரு வேஷம் போடுறதுனாலையோ ஆசீர்வாதம் பண்ணாலும் நிறைய ருத்ராட்சம் போட்டுக்கிறதுனாலையோ ஒருத்தன் துறவி ஆயிட முடியாது. நம்மளும் போய் போய் இந்த எரியில போய் தீயில போய் இந்த விட்டில் பூச்சி விழுற மாதிரி நம்மளும் போய் தொப்பு தொப்பு தொப்புன்னு விழுந்துடுறோம். ஆனால் உண்மை ஒரு சில ஒரு ஐந்து நிமிடம் துறவியர்கள் பேசும்போது நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா இன்றைய துறவிகளுடைய வாழ்க்கை என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். கூட்டம் சேர்ந்தாலே அங்கே குழப்பம்தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரும் போய் வீணாக மாட்டிக்காதீங்க. அதனால இருக்கிற இடத்துல இன்னும் செம்மையாக இறைவன் எப்படி அடையணுங்கிறத ஞாபகம் பண்ணு. இதுதான் திருமூலர்னு சொல்றார். நீ ஒரு பக்கம் கரை, இன்னொரு பக்கம் முதல்ல இருக்க, ஒரு பக்கம் கரடி இருக்கு, கரடிக்கு போய் முதல்ல போய் மாட்டிக்காதப்பா அப்படிங்கிறார். அதனால இதெல்லாம் நாயன்மார்கள் நம்ம காட்டினது இதெல்லாம். அவரவர் அந்த தொழில் வழியிலே இருந்து அந்த அப்படியே வாழ்க்கையில அந்த தொழிலையே தொண்டாகி இறைவன் அடைஞ்சிருக்காங்க பாருங்க. அதுதான் டெக்னிக். நமக்குன்னு உள்ளதை இறைவன் படைச்சா அந்த அருளி செய்தது நம்ம அதையே நம்ம ஒரு வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு அதில் என்ன முடியுமோ அதை நம்ம செய்து இறைவன் அடையணும். அதுதான் சிறப்பு. கரவிடை மனத்தாரை காண்கிறான் இரவு இடை பலி கொள்ளும் எம்மிறை பெருமானே ராபிச்சு எடுக்கிறானே பெருமானே சேசுவா. பொறு விடை உயர்ந்தான் புகலியை, நந்தி கொடியை பிடிச்சிருப்பாராம். அப்படிப்பட்ட பெருமான் புகழிநாதனை பரவிட வாழ்த்தி வணங்கிட வழிபட பயில் பாவம், நம்ம வீட்டுடைய பாவமெல்லாம் பாருமே நீங்கிவிடும். அருப்பின் ஆர் முலை மங்கை பங்கினன் அரும்பு அந்த உமையோரு கூரன் விருப்பினான் அரக்கன் உரம் செகும் பொறுப்பினான். கைலாய மலையில் இருக்கக்கூடிய பெருமான் அவர் மலையை எடுக்கும் பொழுது உரம்ன்றது வலிமை, செகும் அளிக்கும் வலிமை அளித்தார் ராமனுடைய. இந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா நமக்கு சீர்காழியிலையும் ஒரு சிறிய மலை குன்று ஒன்று இருக்கு. அதான் தோணியப்பன் மேலே இருக்கார், படிக்கட்டு ஏறி மேலே போய் பார்க்கணும்.
அந்த பொறுப்பும் அந்த சோலைகள் சூழ்ந்த புகழி நகரிலே இருக்கக்கூடிய பெருமான் இருப்பினான், அவன் இருப்பிடமாக கொண்டவனை திருவடியை வாழ்த்தி அடி ஏத்தி வாழ்த்துமே, வாழ்த்துதுமே. நல்லா போற்றி வழிபடுங்கள். மாலும் நான்முகனும் தானும் வார் கடல் சீலமும் முடி தேட நீண்டு எரி போலும் மேனியன். பிரம் பிரம்மனும் திருமாலும் தேடுகிறார்கள். சுவாமி வந்து அக்னி ஸ்வரூபமாக ஒளிமயமாக நீண்டு வார்கடல்னா நீண்ட திருவடி, சீலம் பெருமையும் அவனுடைய முடியும் தேட முடியல, நீண்டு. அப்படிப்பட்ட திருமேனி உடையவர். பூம் புகலியுள் பாலது ஆடிய பண்பன், ஆனைந்து ஆடுதல் செய்யக்கூடிய பசுவிலே வரக்கூடிய அந்த பால் ஆடிய பண்பன் அல்லனே. அவன் அல்லாது வேறு யார் இந்த உயிருக்கு கதி, வேற யாரும் இல்லை. அதனால அவனையே சிக்கன பிடிங்க. நின்று துய்ப்பவர், துய்த்தல்னா சாப்பிடுறது, நின்றுண்ணும் அமணனும் நீசர் தேரர், நீசருங்க சமண பௌத்தர் சேர்க்கிறார், தேராதவங்க யார் பௌத்தர். சொல் ஒன்று அது ஆக வையா, அது ஒன்றுத்துக்குமே உதவ இல்லாத அது ஒரு பெரிய பொருட்டா எடுத்துக்காதீங்க. உர உணர்வினுள் நின்றவன், அப்பா நம்முடைய உணர்வு உயிர் உயிராய் உணர்விலே கலந்த சிவபெருமான் நிகழும் புகலியை சென்று கை தொழ, சென்று சென்று தொழ பெருமானை வழிபட செல்வமாகுமே. இதான் இம்மை மறுமை அம்மை, இம்மையிலும் நன்மை தருவார், அடுத்த பிறகு மறுமையிலும் நம்ம கூடவே இருந்து அருள் செய்வார், முக்தி நிலையான அம்மையிலும் நமக்கு அருள் செய்வார். அதான் இப்படிப்பட்ட பெருமான் மும்மை இம்மை மறுமை அம்மை எங்கும் நிறைந்தவன், எக்காலத்திலும் நமக்கு வந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். அதுதான் நமக்கு செல்வம், நிரந்தர செல்வம், வைப்பு. மற்றதெல்லாம் நம்ம இருக்க வரலாம் இருக்கும். அப்புறம் பேரை மாற்றிடுவாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டுமே எங்கள் அப்பா போயிட்டாருங்க, அவர் பேரை எடுத்துகிட்டு என் பேரை போட்டு எனக்கு புது எஃப்டி போட்டு கொடுங்கன்னுவாங்க. ஆனால் இந்த எஃப்டியை யாராலையும் எடுக்க முடியாது, நமக்கு வைப்பு. இதான் போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, என் வாழ்க்கைக்கே நீ தான் முதல், அசலே நீ தான் வா அப்படின்னு சொல்றார் இல்லையா. அது எல்லாம் அருமையாக திருவாசகத்தில் கொட்டி வச்சிருக்கார். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. புல்லம் ஏறி, புல்லம்ங்கிறது எருது, அந்த காளை பெண் மேலே ஏறி தன் பூ புகலியை, நல்ல அருமையான இந்த பூக்கள் மலரக்கூடிய புகலிமா நகரிலே நல்ல ஞான சம்பந்தன் நாவினால் நல்லவையே சொல்லக்கூடியவர். அதனால நல்லதே நடக்கும் அவர் சொல்ல கேட்டோம்னா. ஞான சம்பந்தன் நாவினால் சொல்லும் மாலை ஈர் ஐந்தும், இந்த பத்து பாட்டை சொன்ன பாட வல்லவர்க்கு, பாடக்கூடிய வல்லமையுடையவருக்கு இல்லையாம் வினை, அவர்களுக்கு மேல்வினையே வராது. இருநிலத்துலே இவ்வுலகிலே எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா ஆனந்தமா வரக்கூடியதை எல்லாத்தையும் சிவனுக்கு ஆக்கிடுவாங்க.
என்னது எதுவுமே இல்லை, எல்லாம் உன்னுது, புகழா உன்னுது, பேரா உன்னுது, துன்பமும் இன்பமும் ஆயினான் கான் அப்படின்னு சொல்லி எல்லாமே பெருமான் ஒரு ஆனந்தமாக சுவாமியுடைய திருவடியே சிந்தனை பண்ணிட்டு அவரோடு இரண்டரை களத்திலேயே தன்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக நினைத்து அதன்படியே வாழ்வார்கள். ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய.